ஒரு நாய்க்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. டாக்டர் மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர் நாயின் உரிமையாளர்கிட்டலாம் சொல்கிறாரு. ஒருத்தர் காலை ரெண்டையும் பிடிச்சிக்கிறாரு, இன்னொருத்தருக்கு கழுத்தை பிடிக்கிறாரு. அந்த மருந்தை கொடுப்பதற்கு எத்தனிக்கிறார்கள். நாய் திமிரி அந்த மருந்தை பாட்டில் தட்டி விட்டுருது. எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு நாய் போய் அந்த மருந்தை நக்கி குடிச்சுதான். அந்த மாதிரி எனக்கு படிக்கிறதுக்கு ஆசை இருக்குது, கல்வியில் முன்னேறுவதற்கு எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு அந்த கல்வி புகுத்தப்படும் முறை இருக்கு இல்லையா, ஒருத்தர் கையை பிடிச்சி, ஒருத்தர் காலை பிடிச்சி, ஒருத்தர் மண்டையை பிடிச்சி அமைக்கி திணிக்கிற அந்த முறை குறித்து எனக்கு எனக்கு இப்போ வயது நாற்பது நாற்பது வருடங்களாகவே எனக்கு கல்வி அறிமுகமான தினத்திலிருந்தே எனக்கு சில விமர்சனங்கள்லாம் இருக்குது வெவ்வேறு காலகட்டங்கள்ல. ஏன் மொழிப்பாடங்கள் இருக்கக்கூடிய இலக்கியத்தை படிக்கணும்? ஏன் ஜெயகாந்தனையும் பிரபஞ்சனையும் ஏன் குழந்தை கற்றுக்கொள்ளணும்? பணம் வரப்போதா? எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் அது வந்து வழி கொடுக்க போதா அப்படின்னா ஆமா, கொடுக்க போகுது. அறம்னா என்ன, ஜீவகாருண்யனா என்ன, இரக்கம்னா என்ன அப்படின்ற வாழ்வின் விழுமியங்கள் குறித்து நான் தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் ஒரு குழந்தை மொழிப்பாடங்களை வாசிச்சே தீரணும். ஏன் பாலின சமத்துவம் இவ்வளவு தூரம் முக்கியம்னா, பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுறதுனாலேயே நிறைய பெண்கள் படிக்கிறது இல்லை, வேலைக்கு வர்றதில்லை, அதை கண்டினியூ பண்ண மாட்டேன்றாங்க, குடும்ப ரீதியான வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். அவங்களும் சக ஜீவன்ற அந்த இந்த உணர்வே ஆண்களுக்கு வராத போது நம்ம எப்படி பெண்கள் இப்படி நடக்கணும், இப்படி உடை உடுத்தணும், இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடணும், ஆண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், ஆண் குழந்தைகளுக்கு நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு வளர்க்க வேண்டியதை விட்டுட்டு நம்ம தொடர்ந்து பெண்களுக்கே நம்ம பாடம் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். பாயின்னு கிண்டல் பண்றாங்க, வெடிகுண்டு வச்சிருக்கியான நகைச்சுவையா பேசுறாங்க. சின்ன சின்ன வயது குழந்தைகள் கூட இப்படி அணுகுவதாக எங்ககிட்ட வந்து சொல்றாங்க. பள்ளிக்கு போவதை அந்த குழந்தைகள் விரும்ப மாட்டேன்றாங்க, இந்த கேலியும் கிண்டலும் நடக்குது அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம கேட்குற ஒரு சின்ன கேள்வி, என்ன பாய் என்ன தொப்பை போட்டிருக்க அப்படின்னு கேட்குற கேள்வி எவ்வளவு தூரம் வன்முறை மிக்கு, எவ்வளவு தூரம் அவரை வந்து உளவியல் ரீதியாக தாக்கும். அவர் எப்படி கல்லூரிக்கு வருவார், அவர் எப்படி பள்ளிக்கு வருவார், எப்படி உங்களோட சகோதரத்தோடு பழக முடியும்? யூதர்கள் நாசியும் வதை முகாம்ல வதைக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அதுலேருந்து ஒரே ஒரு தலைமை ஆசிரியர் தப்பிச்சு வந்து எழுதினதாக ஒரு கடிதம் வெளி வெளியாயிருக்கு. நீங்க படிச்சு பார்க்க முடியும் அந்த கடிதத்தை. அந்த வதை முகாமில் கொல்வதற்காக கொலை கலன்களை உருவாக்கியவர்கள் படித்த இன்ஜினியர்கள். பதினைந்து லட்சம் குழந்தைகளுக்கு விஷ ஊசி போட்டு கொலை செய்தவர்கள் படித்த மருத்துவர்கள். பெண்களை சுட்டு கொன்றவர்கள் நடுத்தருவில் படித்த பட்டதாரிகள். எனக்கு கல்வி குறித்து எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு, கல்வி புகட்டப்படும் முறை குறித்து எனக்கு ரொம்ப அச்சமா இருக்குன்னு அந்த தலைமை ஆசிரியர் எழுதியிருக்கிறார். வாசிக்கிறதை விட, எழுதுறதை விட, பணம் சம்பாதிக்கிறதை விட, வேலையில போய் சேர்றதை விட, புகழ் அடைகிறதை விட, செல்வாக்கு அடைகிறதை விட, அதிகாரத்தை கைப்பற்றுவதை விட மனுஷனா வாழ்றது முக்கியம் இல்லையான்னு அந்த தலைமை ஆசிரியர் கேட்கிறார். மனுஷனா வாழணும்ல. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் ஏன் வாசிக்கிறேன் அப்படிங்கிறதான் என்னுடைய தலைப்பு.
ஒவ்வொரு முறை நான் வாசிக்கிறதும் அந்த தன்மையும் நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய நூல்களுடைய தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கும். சமீப நாட்களாக நான் நிறைய மாணவர்களோடு உரையாற்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மத்தியில பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுனால கல்வி சார்ந்த சிந்தனைகள், அது சார்ந்த புத்தகங்களை நான் தேடி தேடி வாசிக்க தொடங்க. நான் வாசித்த ஒரு சில புத்தகங்கள் பற்றின பதிவோடு இந்த சிற்றுரையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் புத்தகம் பார்த்ததும் படித்ததும், திரு மாடசாமியுடைய புத்தகம். எனக்கு கல்வி எப்படி புகு புகத்தப்பட்டிருக்கணும், எனக்கு எப்படி பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது குறித்து எனக்கு ஒரு ஏக்கம் இருக்குது எப்போதுமே. இங்கே இருக்கக்கூடிய கல்வி சிந்தனைகள் குறித்தும் கல்வி ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கப்பது குறித்தும் எனக்கு நிறைய மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்கள் எப்போதுமே இருக்கும். ஒரு சின்ன கதை கூட நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு என்ன சேர்ந்தவங்கள்ட்ட. ஒரு நாய்க்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. டாக்டர் மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர் நாயின் உரிமையாளர்கிட்டலாம் சொல்கிறாரு. ஒருத்தர் காலை ரெண்டையும் பிடிச்சிக்கிறாரு, இன்னொருத்தருக்கு கழுத்தை பிடிக்கிறாரு. அந்த மருந்தை கொடுப்பதற்கு எத்தனிக்கிறார்கள். நாய் திமிரி அந்த மருந்தை பாட்டில் தட்டி விட்டுருது. எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு நாய் போய் அந்த மருந்தை நக்கி குடிச்சுதான். அந்த மாதிரி எனக்கு படிக்கிறதுக்கு ஆசை இருக்குது, கல்வியில் முன்னேறுவதற்கு எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு அந்த கல்வி புகுத்தப்படும் முறை இருக்கு இல்லையா, ஒருத்தர் கையை பிடிச்சி, ஒருத்தர் காலை பிடிச்சி, ஒருத்தர் மண்டையை பிடிச்சி அமைக்கி திணிக்கிற அந்த முறை குறித்து எனக்கு எனக்கு இப்போ வயது நாற்பது நாற்பது வருடங்களாகவே எனக்கு கல்வி அறிமுகமான தினத்திலிருந்தே எனக்கு சில விமர்சனங்கள்லாம் இருக்குது வெவ்வேறு காலகட்டங்கள்ல. அப்போ ஏன் குழந்தைக்கு நான் இனிமே வாழ்க்கையில சந்திக்க போற குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, கல்லூரி குழந்தைகளுக்கு இந்த கல்வி எப்படி புகுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு பெரிய ஏக்கமே இருக்கு. அதனால நான் கடந்த இரண்டு வருடங்களாக நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்களுக்கான நிகழ்ச்சிகள், ஆசிரியர்களுக்கான நிகழ்ச்சிகள்லாம் நான் உரையாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிற போது பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாதுங்கிறதுனால நான் கல்வி சார்ந்த நிறைய புத்தகங்களை வாசிக்கிறது உண்டு. அப்படி எனக்கு மிகவும் பிடித்த கல்வி சார்ந்த சிந்தனைகள் எழுதக்கூடிய எழுத்தாளராக சமீபத்தில் திரு மாடசாமியுடைய புத்தகங்கள் இருக்கு, பார்த்ததும் படித்ததும். ஒரு குழந்தையுடைய மனசுக்கும் அந்த குழந்தை சொல்லக்கூடிய சொற்களுக்கும் அவ்வளவு தொடர்பு இருப்பதாக அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிடுகிறார். டீச்சர்னு ஒரு புத்தகம், அதை எழுதின சில்வியா அவங்களுடைய கருத்தை மேற்கோள் காட்டி அந்த புத்தகத்துல அவர் தொடங்குகிறார். அந்த சில்வியா வந்து வேலை பார்க்குற பள்ளி வந்து மாவோரிக் பள்ளி, அதாவது நியூசிலாந்துல பூர்வீக குடிகள் இருக்கக்கூடிய அந்த மக்கள் படிக்கக்கூடிய, குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளி. அந்த அதுக்கு இவங்க டீச்சரா போறாங்க, சில்வியா டீச்சரா போறாங்க. ஐந்து வயது குழந்தைகள் தான் இந்த இவங்களுடைய வகுப்புல இருக்கிறாங்க.
அந்த குழந்தைங்க யாரு, அவங்களுடைய பெற்றோர்கள் யாருன்னா அந்த காலத்து அரசர்களுக்கு போர்ப்படையில இருக்கக்கூடியவங்களுடைய குழந்தைகள். அதனால ரொம்ப கனமான ஷூ போட்டு தான் பள்ளிக்கு வருவாங்க. ஒரு பத்து நிமிடம் கூட அந்த குழந்தைகளுக்கு கவனம் இருக்காது, பாடத்துல கவனம் இருக்காது. அவங்களை இழுத்து பிடிச்சு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயம் சில்வியாவுக்கு. இப்ப எப்படி அந்த குழந்தைகளுக்கு இனிமையாக கல்வியை சொல்லிக் கொடுக்கிறது அப்படின்னு யோசிக்கிற போதுதான் அந்த குழந்தைகள் எந்த மாதிரியான சொற்களை உச்சரிக்கிறாங்க, ஒரு குழந்தையுடைய உள் மனசுக்கும் அந்த குழந்தையை உச்சரிக்கக்கூடிய சொற்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை நிரப்புவதுதான் கல்வி அப்படின்னு அவங்க கத்துக்கிட்டு அந்த டீச்சருங்கிற புத்தகத்தை அவங்க எழுதுறாங்க. ஒரு குழந்தைகிட்ட கேட்கிற போது ஒரு குழந்தை வந்து பேயின்னு ஒரு வார்த்தையை சொல்லுது, இன்னொரு குழந்தை முத்தம்னு ஒரு வார்த்தையை சொல்லுது, இன்னொரு குழந்தை வந்து பாம் குண்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லுது, இன்னொரு குழந்தை கத்தின்னு சொல்லுது. அப்ப அந்த குழந்தை எந்த சூழல்ல வளர்ந்துருக்குங்கிறத சில்வியானால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பாலியல் சார்ந்த வார்த்தை தான் முத்தும், பேய்னா அந்த குழந்தையை மிரட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அப்ப அப்பாவும் அம்மாவும், இன்னொரு வார்த்தை குடி, அது அப்பா கிட்ட இருந்து வந்திருக்கிற வார்த்தை. அப்ப அப்பாவும் அம்மாவும் எந்த மாதிரி வார்த்தைகளை வீட்டுல பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தை உற்று நோக்கி தான் பேச தொடங்குது. இவங்க போர்ப்படையில இருக்கிறதுனால, பெற்றோர்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்போதுமே குண்டு கத்தின்னு சண்டை போடக்கூடிய ஆயுதங்கள் மீது அளப்பரிய பிரிதம் இருக்கிற பிரியம் இருக்கிறதுனால அந்த வார்த்தைகளை அவங்க அதிகமாக உச்சரிக்கிறார்கள்னு அவங்க எங்க இந்த பாடத்திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, தயவு செய்து குழந்தைகளுக்கு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து அந்த புத்தகத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹரியப்புன்னு ஒரு புத்தகம், அதே புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். நமக்கு இன்னைக்கு எல்லா குழந்தைகள்லையும் வீடுகளையும், எனக்கும் இரண்டு குழந்தை, இரட்டை குழந்தைகள், ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தை. காலையில் அவங்க பள்ளிக்கு கிளம்புறாங்க. காலையில் ஒரு ஏழு மணிலிருந்து நான் அதிகமாக கேட்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, ஹரியப் ஹரியப், லேட் ஆயிடுச்சு, வேன் வந்துருச்சு, டிரைவர் திட்டுவார், கேட் மூடிடுவாங்க, இப்படிதான் அந்த வார்த்தைகள்லாம் புழங்கிக்கிட்டே இருக்கும். இந்த குழந்தைகள் காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சதுல இருந்து அந்த குழந்தை பள்ளி வேன் ஏறுற வரைக்குமான வார்த்தைகள்லாம் என்னன்னா, வேகம் வேகம் வேகம், ஓடு ஓடு, சீக்கிரம், கேட்டை மூடிடுவாங்க, வேன் வந்துடும், டிரைவர் திட்டுவார், மற்ற குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் திட்டுவாங்க, டீச்சர் திட்டுவாங்கன்னு இந்த வார்த்தைகளை தொடர்ந்து உச்சரிக்கக்கூடியதை நான் பார்த்துட்டே இருக்கேன். அப்ப இந்த ஹரியப்புங்கிற புத்தகம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, குழந்தைகளை நிதானமாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. வாழ்க்கையில ஓடிட்டே தான் இருக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே தான் இருக்கணும், நீ சீக்கிரமா ஓடுனாதான் உனக்கு முன்னாடி இருக்கக்கூடியவரை ஓடி ஜெயிச்சிட முடியும்னு எந்த கட்டாயமும் வாழ்க்கையில இல்லை. நிதானமாக பயணித்தாலே, உன்னை சுற்றி இருப்பவற்றை நீ வந்து கவனித்தாலே நீ முன்னேற முடியும்னு சொல்லி கொடுக்குது அந்த ஹரியப்புங்கிற ஒரு புத்தகம். என்ன சொல்லி கொடுக்குது? உன்னை சுத்தி இருக்கு யார் இருக்காங்கன்னு பார், உன்னை சுத்தி இப்ப என்ன பறவை பாடுதுன்னு பார், உன்னை சுத்தி வானவில் இருக்கா அது எப்படி வட்டமா இருக்குன்னு பார், என்னென்ன கலர்ல இருக்குன்னு நீ பார். கொட்டாவி விட சொல்லுது அந்த புத்தகம், சோம்பல் முறிக்க சொல்லுது அந்த புத்தகம். அப்ப குழந்தைகிட்ட எல்லா விதமான செயல்களையும் உற்று நோக்கி கூர்ந்து கவனிச்சு அதன் மூலமாக வாழ்க்கையை கற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த ஹரியப்புங்கிற புத்தகம் குழந்தைகளுக்கு வழிகாட்டு.
எதையுமே நிதானமாக செய்யுங்கள் அப்படின்னு அந்த புத்தகம் சொல்லு. ஃபின்லாந்து கல்வி முறை குறித்தும் பேசியிருக்கிறாங்க அந்த புத்தகத்துல. உலகின் தலை சிறந்த கல்வி முறையாக ஃபின்லாந்தில் இருக்கக்கூடிய கல்வி முறையை சொல்றோம். நாற்பத்தைந்து நிமிடங்கள் தான் அந்த வகுப்பறையில் அந்த குழந்தைகளுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுது. ஒவ்வொரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கும் பதினைந்து நிமிடங்கள் இடைவெளி கொடுக்கப்படுது அந்த குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரியான இடைவெளி கொடுக்கப்படுகிற போது அடுத்ததாக இருக்கக்கூடிய வகுப்புகளை ரொம்ப ஊன்றி ரொம்ப உற்சாகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் அதிகரிப்பதாக அந்த அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. தலைகீழ் வகுப்பறை குறித்து அந்த புத்தகத்துல பேசியிருக்கிறாங்க. ஒரு வகுப்பறையில ஆசிரியர் மட்டுமே தான் பாடம் நடத்திட்டு இருக்கணுமா? குழந்தைகள் மட்டுமே தான் வாழ் இறுதி வரை பாடங்களை கேட்டுக்கொண்டே இருக்கணுமா? ஏன் குழந்தைங்க பேசி ஆசிரியர் கேட்கவே கூடாதா? அப்படியாக ஒரு தலைகீழ் வகுப்பறைகள் இருக்கவே கூடாதான்னு சிந்திச்சு அந்த புத்தகத்தில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க எத்தனை பேர் பெற்றோர்கள் வந்து அதை அந்த புத்தகங்கள் வாசிச்சிருக்கீங்கன்னு தெரியல, இங்கேயே கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திரு சா மாடசாமியுடைய எல்லா விதமான புத்தகங்களையும் வாசியுங்கள். குழந்தைகள் கல்வியை எப்படி விரும்புகிறார்கள், அந்த கல்வியை எப்படி நாம கொண்டு போய் கொடுக்கணும் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அந்த புத்தகத்தை என்னால் சொல்ல முடியும். அவ்வளவு சீரிய கல்வி சிந்தனைகள் அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக நான் ரொம்ப சிலாகிச்சு சமீப நாட்களில் படித்த புத்தகம் மனம் மனிதன் சமூகம், உளவியல் மருத்துவர் திரு சிவபாலனுடைய புத்தகம். அதுல ஒரே ஒரு கட்டுரை மட்டும் சொல்றேன். மொழி பாடங்களும் மானுட அறமும் அப்படிங்கிறதான் தலைப்பு. இந்த கட்டுரையின் தலைப்பே ரொம்ப எனக்கு ஈர்ப்பா இருந்தது. மொழி பாடங்களும் மானுட அறமும். தொண்ணூறுகளின் தொடக்கத்துல நான் பிளஸ் டூ போறேன். தொண்ணூத்தி ஆறுல நான் பிளஸ் டூ போறேன். பத்தாம் வகுப்பு வரைக்கும் எனக்கு மொழி பாடங்கள் மீது அவ்வளவு காதல் இருக்கும். எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியை பேச்சு போட்டிக்கும் கட்டுரை போட்டிக்கும் மாய்ந்து மாய்ந்து என்னை வந்து தயார்படுத்துவார். எங்கெல்லாம் கட்டுரை போட்டி நடக்குதோ, எங்கெல்லாம் பேச்சு போட்டி நடக்குதோ, நாங்கள் வெகு தூரமாக பயணித்தா கூட நாங்கள் அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு பங்கேற்று பரிசுகள் பெறுவது வழக்கம். அவ்வளவு ஆர்வமாக நாங்கள் மொழி பாடங்களை படிக்கிறோம். பிளஸ் டூ போன பிறகு இன்ஜினியரிங் போறீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ். டாக்டர் ஆகணும், அது சார்ந்த படிப்புகள் படிக்கணும்னா மேக்ஸை விட்டுட்டு நீங்கள் பயாலஜி படிக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் கொடுக்கப்படுது. மொழி பாடங்கள் மீதான எந்த விதமான குறைந்தபட்ச அக்கறை கூட தேவையில்லை. நீங்கள் அந்த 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 பாடங்களை நீங்கள் படித்தாலே போதுமானது, பாஸ் பண்ணாலே போதுமானது, மெனக்கெட வேண்டியது இல்லைங்கிறது மீண்டும் மீண்டும் அப்போது சொல்லிக் கொடுக்கப்படுது. அதை ஒட்டி எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுரை இது, மொழி பாடங்களும் மானுடாரம். ஏன் மொழி பாடங்களை ஒரு குழந்தை படிக்கணும்? ஏன் மொழி பாடங்கள் இருக்கக்கூடிய இலக்கியத்தை படிக்கணும்? ஏன் ஜெயகாந்தனையும் பிரபஞ்சனையும் ஏன் குழந்தை கற்றுக்கொள்ளணும்? ஏன் அதை படிச்சு என்ன ஆகப்போகுது? காசு வரப்போதா? பணம் வரப்போதா? எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் அது வந்து வழி கொடுக்க போதா அப்படின்னா ஆமா, கொடுக்க போகுது. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மொழி பாடங்கள் ரொம்ப முக்கியம்.
பணம் சம்பாதிக்கணும், பொருளியல் ரீதியான வெற்றி தேவை அப்படின்னா நம்ம மொழி பாடங்களை தவற விடலாம். ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கணும், மனிதர்களை நான் கையாள கத்துக்கணும், அறம்னா என்ன, ஜீவகாருண்யனா என்ன, இரக்கம்னா என்ன அப்படின்ற வாழ்வின் விழுமியங்கள் குறித்து நான் தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் ஒரு குழந்தை மொழி பாடங்களை வாசிச்சே தீரணும். ஒரு அப்பாவால, ஒரு அம்மாவால, ஒரு ஐந்து ஐந்து ஆறு ஆசிரியர்களால உருவாக்கப்படக்கூடிய குழந்தை இந்த நாட்டின் சிறந்த குழந்தையாக உருவாக்கப்பட முடியும்னா ஜெயகாந்தனாலும் பிரபஞ்சனாலும் பல்வேறு நூற்றுக்கணக்கான இலக்கிய ஆளுமைகளாலும் உருவாக்கப்படக்கூடிய குழந்தை எவ்வளவு சிறப்பான குழந்தையாக இந்த சமூகத்துல உருவாக்கி நிற்கும். அதற்கு தேவை மொழி பாடங்கள். அது குறித்து அந்த கட்டுரை எழுது. கார்பெர்க் அப்படின்ற உளவியல் நிபுணர் என்ன சொல்றாருன்னு அந்த கட்டுரையில குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்பது வயதிலிருந்து பதினோரு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரியவர்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, பெரியவர்கள் என்ன செஞ்சாலும் அதை சரின்னு நம்புவாங்க, பெரியவர்கள் எந்த கருத்தை சொன்னாலும் சரின்னு நம்புவாங்க. ஆனா பதினோரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் தான் சுயமாக சிந்திக்க தொடங்குகிறார்கள், சுயமாக கேள்விகள் கேட்க தொடங்குறாங்க, சுயமாக முடிவுகள் எடுக்க தொடங்குறாங்க. எனவே பதினோராம் வயதுக்கு பிறகுனா குழந்தை ஆறாம் வகுப்புக்கு பிறகு கட்டாயம் மொழிப்பாடங்களை படிக்கணும். மொழிப்பாடங்களை படிக்கல, வெறும் அறிவியல் பாடங்கள் மட்டும் போதும், கணித பாடங்கள் மட்டும் போதும், அதுதான் வாழ்க்கைக்கான கல்வின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த குழந்தை வாழ்க்கையில பின்தங்கிடும். ஒருவேளை ஒரு பொறியாளர் ஆகலாம், ஒருவேளை அதை மருத்துவர் ஆகலாம். யூதர்கள் நாசியும் வதை முகாம்ல வதைக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அதுலேருந்து ஒரே ஒரு தலைமை ஆசிரியர் தப்பிச்சு வந்து எழுதினதாக ஒரு கடிதம் வெளி வெளியாயிருக்கு. நீங்க படிச்சு பார்க்க முடியும் அந்த கடிதத்தை. அந்த வதை முகாமில் கொல்வதற்காக கொலை களன்களை உருவாக்கியவர்கள் படித்த இன்ஜினியர்கள். பதினைந்து லட்சம் குழந்தைகளுக்கு விஷ ஊசி போட்டு கொலை செய்தவர்கள் படித்த மருத்துவர்கள். பெண்களை சுட்டு கொன்றவர்கள் நடுத்தருவில் படித்த பட்டதாரிகள். எனக்கு கல்வி குறித்து எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு, கல்வி புகட்டப்படும் முறை குறித்து எனக்கு ரொம்ப அச்சமா இருக்குன்னு அந்த தலைமை ஆசிரியர் எழுதியிருக்கிறார். வாசிக்கிறதை விட, எழுதுறதை விட, பணம் சம்பாதிக்கிறதை விட, வேலையில போய் சேர்றதை விட, புகழ் அடைகிறதை விட, செல்வாக்கு அடைகிறதை விட, அதிகாரத்தை கைப்பற்றுவதை விட மனுஷனா வாழ்றது முக்கியம் இல்லை. ஏன்னா அந்த தலைமை ஆசிரியர் கேட்கிறார், மனுஷனா வாழணும்ல, என் சக மனிதன் மீது எனக்கு இரக்கம் இருக்கணும், சக மனிதனுடைய வலியை புரிஞ்சுக்கணும், சக மனிதன் மீதான அக்கறை இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு பெயருக்கு பின்னால் பட்டங்கள் மட்டும் இருக்கும், அதை மட்டும்தான் இந்த கல்வி முறை கொடுக்கும் அப்படின்னா எவ்வளவு மோசமான கல்வி சூழலை இந்த கல்வி சூழல் இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட குழந்தைகளை உருவாக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை கட்டாயம் மொழிப்பாடத்தை படிக்கணும். மொழிப்பாடங்கள் மூலமா மட்டும்தான் வாழ்வின் உயரிய விழுமியங்கள் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. துண்டுன்னு ஒரு சிறுகதை, கந்தனுடைய சிறுகதை.
வாசிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். இனிமேலும் கூட நீங்கள் வாசிக்கணும். ஒரு அம்பலக்காரர் வீடு, வேலுன்னு ஒருத்தர் சாதி அடுக்குகளில் கீழ் நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வேலைக்கு போறாரு. வீட்டுக்கு முன்னாடி போனவுடனே ஆத்தோ அப்படின்னு கூப்பிடுறாரு. யாருமே வந்து பார்க்கல. திரும்பவும் ஆத்தோன்னு சத்தம் போடுறாரு. அப்போ ஒரு எட்டு வயசு பையன் வந்து, அப்பத்தா வேலு வந்திருக்கான் அப்படின்னு சொல்றான். எட்டு வயது அந்த பையனுக்கு அந்த சொன்ன வார்த்தை வந்து அப்பத்தா வேலு வந்திருக்கான் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த பையன் சொல்றார். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சும் யாருமே வராத போது திரும்பவும் அவர் ஆத்தோன்னு கூப்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்பலக்காரருடைய மனைவி வராங்க. வந்தவொடனே இவரை பார்த்துட்டு, இந்த வேலுவை பார்த்துட்டு, இவனுக்கு தான் வேலை, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடப்பான், இவன் எதுக்கு கத்துறான்னு வந்து பாருங்க அப்படின்னு கணவருக்கு சமிஞ்சை கொடுக்குறான். அந்த அம்பலக்காரர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த பிறகு இந்த வேலு தோளில் கிடக்கிற துண்டை எடுத்து முழங்கையில போட்டு, ஐயா வணக்கம்யா அப்படின்னு அவர் சொல்றார். அதற்கு முன்பாக அந்த எட்டு வயது சிறுவன்ட்ட, சின்னையா எப்போ வந்தீங்க அப்படின்னு கரிசனத்தோடு அந்த வேலு விசாரிக்கிறார். அப்போ அந்த அம்பலக்காரரை வந்து, எல்லாரும் நேற்று தான் வந்தாங்க, இந்த வீட்டுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தரையெல்லாம் சரியில்லை, போன தடவை வந்திருக்கும் போது ஒரு கல் தடுக்கி விழுந்து இந்த குழந்தைக்கு வந்து சில்லு மூக்கு உடஞ்சிருச்சு, அதனால நீ எல்லாத்தையும் சரி பண்ணு அப்படின்னு அவர் சொல்றார். உடனே அவர் வந்து துண்டை வந்து தலையில கட்டிக்கிட்டு அதெல்லாம் சரிப்படுத்துறார். சரிப்படுத்தி மத்தியான நேரம் வந்தாச்சு. சாப்பாடு கொடுக்க சொல்றார் அம்பலக்காரர். வீட்டில் குழந்தைங்க மகையெல்லாம் வந்திருக்கிறாங்க. தடபுடலாக விருந்து தயாராகி கொண்டிருக்கு. வேலுவுக்கு பழைய கஞ்சியை ஊத்துறாங்க. நீ போய் தட்டை எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தட்டை எடுத்துட்டு வர்றார். அந்த தட்டை எடுத்துட்டு வந்து கஞ்சியை வாங்கி கொண்டு போய் அந்த சாணியோடையும் மூத்திர அந்த சுமல்லோடையும் இருக்கக்கூடிய பகுதியில உட்கார்ந்து அவர் சாப்பிட்றார். வேலு சாப்பிட்றார். சாப்பிட்டு முடிச்ச பிறகு திரும்ப வர்றார். திரும்ப வந்தவொடனே, சரி இதெல்லாம் முடிச்சிட்டியா, தண்ணிலாம் தேங்கி இருக்கு, அதை போய் நீ வெட்டி விடு அப்படிங்கிறார். திரும்ப போறார் வேலு. அதெல்லாம் போய் வெட்டி விட்டு சரி செய்கிறார். அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தவனாக்க நொங்கு ரொம்ப விரும்புவாங்க குழந்தைங்க, நகரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த நொங்கு மரத்துல ஏறி நொங்கெல்லாம் பறிச்சு போடுன்றார். உடனே அவர் தலையில துண்டை கட்டிக்கிட்டு நொங்கு மரத்துல ஏறி நொங்கெல்லாம் பறிச்சு போடுறார். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அந்தி சாயிர நேரம். வீட்டுக்கு கிளம்ப போகும்போது, நாளைக்கு காலையிலே வந்துரு, காலையில இங்க வந்து கஞ்சி குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. வீட்டுல தடபுடலாக கறி விருந்து சம சமையலாயிட்டு இருக்கிற அந்த வாசனையை நுகர்ந்து கொண்டே விடைபெறுகிறார். நன்றியை சொல்லிட்டு துண்டை வந்து முழங்கையில போட்டுட்டு அவர் விலங்கு வேலு வந்து வீட்டுக்கு போறார். மறுநாள் அதிகாலை வேலைக்கு கிளம்புறாரு. வேலுவோட மனைவி சொல்றாங்க, என்ன இந்த துண்டை இங்க கிடக்கு, மணத்துக்கிட்டு கிடக்கு, ஏன் இந்த துண்டை நீ விட்டுட்டு போற அப்படின்னு கேட்க. அப்போ வேலு சொல்றாரு, இந்த துண்டுனாலதான் இளவு பெரிய இளவா இருக்கு. யாரையாவது பார்த்தா தலையில எடுத்து கழுத்துல இருக்கிற துண்டை வந்து நான் வந்து கையில போடணும், இடுப்புல கட்டணும், எனக்கு பெரிய தொந்தரவா இருக்கு, இந்த துண்டே வேண்டாம், நான் போறேன் அப்படின்ட்டு அவர் போறார்.
போனவுடனே வீட்டுக்கிட்ட போனவுடனே அம்பலக்காரர் நிற்கிறார். அம்பலக்காரர் உற்று பார்க்கிறார், அந்த வேலுவை உற்று பார்க்கிறார். பார்த்துட்டு உள்ள போய் ஒரு புது துண்டை எடுத்துட்டு வந்துட்டு, வேலு துண்டு இல்லைன்னா உனக்கு நல்லா இல்லப்பா, இந்தாப்பா வச்சுக்கப்பா, இப்பதான்ப்பா அம்சமா இருக்குன்றார். துண்டு புது துண்டு, அம்பலக்காரர் மனசு தான் அழுக்கார். சாதி குறித்து, சாதிய படிநிலை குறித்து, சாதி ஆதிக்கம் குறித்து இந்த சிறுகதையை நீங்க படித்து பாருங்கள், எவ்வளவு மோசமாக இருக்கும். நான் சின்ன வயசுல கேட்டிருக்கேன், என் அப்பா வயதை ஒத்தவர்கள், என் தாத்தா வயதை ஒத்தவர்களை ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் பெயரை சொல்லி குறைந்தபட்ச கூச்சமோ குற்ற உணர்வோ இல்லாமல் பொதுவெளியில் அழைக்கக்கூடியவர்களை நான் பார்த்திருக்கேன். அங்க மரியாதை குறைவாக போகிறவர்கள், குறைந்த சாதி அடுக்குல குறைவாக இருக்கக்கூடியவர்கள் இல்லை, அந்த அழைத்தவர்கள் தான். ஆனா அந்த உண்மை அவர்களுக்கு புரியவே இல்லை. இதை எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க ஒரு குழந்தைக்கு? திருக்கார்த்தியல்னு ஒரு புத்தகம், ராம் தங்கம் எழுதின ஒரு புத்தகம், வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. தந்தையை இழந்துட்டான் தம் பையன், அம்மாவும் பையனும் இருக்காங்க. படிப்பை பாதியில நிறுத்துறான், பேக்கரிக்கு வேலைக்கு போறான். அங்க பாட்டிக்கு பிடிச்ச முந்திரி கேக் இருக்கு, காசு கொடுத்து வாங்குறதுக்கு முடியல, திருடிட்டு வந்துடுறான் அந்த கேக்கை. பாட்டி சொல்றாங்க, ஒரே ஒரு முறை வாழ்க்கையில நீ கள்ளன்னு பட்டம் வாங்கிட்டீங்கன்னா சாகிற வரைக்கும் அது போகாதடா அந்த பட்டம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனடியாக பக்கத்துல இருக்கிற எல்லார்ட்டையும் காசை வாங்குறாங்க, பழைய பேப்பரை போடுறாங்க, இருக்கிற காசெல்லாம் பொறுக்கிறாங்க. ஆனாலும் ஐந்து ரூபாய் குறைகிறது. இந்த பையன் ஓடி போய் சாக்கடையில் இருக்கிற அந்த அஞ்சு கா அஞ்சு ரூபாய் எடுத்துட்டு வரான். ஆனா உண்மையிலேயே அந்த காசு சாக்கடையில இருந்து தான் எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத அந்த பாட்டி மோந்து பாக்குறாங்க. சாக்கடை நாத்தம் அடிக்குது. கொண்டு போய் அந்த காசை வந்து அவன் கல்லால போட்டுறான். இருட்டுல கடைக்கு எதிர்த்தாப்புல இருட்டுல அந்த பாட்டி உட்கார்ந்து இருக்கிற போது பக்கத்துல வந்து பாட்டிக்கிட்ட நான் காசை கல்லால வச்சுட்டேன்னு சொல்றான். அந்த இருட்டில் இருந்து கண்களா அப்படி ஒத் அந்த அந்த பையனை பேரனை அப்படி நிமிர்ந்து பாக்குறாங்க, கன்னத்துல இருந்து வெளிச்சம் வருது. அப்படிங்கிறதுனால தான் அந்த வெளிச்சம்ங்கிற சிறுகதை. எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் வாழ்வின் இறுதி வரை நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிக் கொடுக்குற இந்த சிறுகதையை நீங்க எப்படி உங்க குழந்தைங்களுக்கு நீங்க புரிய வைக்க முடியும்? இலக்கியம் புரிய வைக்கிறத விட நாம எப்படி புரிய வைக்க முடியும்? நாவல் புரிய வைக்கிறத விட, சிறுகதை புரிய வைக்கிறத விட, கட்டுரை புரிய வைக்கிறத விட நாம எப்படி அந்த குழந்தையோட தினம் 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 உரையாடி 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 எப்படி புரிய வைக்க முடியும்? முதல்ல குழந்தை நம்ம சொன்னாலே கேட்காது. குழந்தைக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம வாழ்ந்து காட்டினாலே போதும், நாம பொய் சொல்லாமல் இருந்தாலே போதும், நம்ம நேர்மையாக இருந்தாலே போதும். நான் அலுவலகத்திலிருந்து ஏ ஃபோர் ஷீட் எடுத்துட்டு வரல வர்றேன்னு சொன்னாம சொல்லாம இருந்தாலே போதுமானது. இதுக்கெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட வந்து நம்ம உட்கார்ந்து பாடம் எடுக்க வேண்டியது அவசியமே இல்லை. நாம நேர்மையாக வாழ்ந்தால் நமது கண்ணாடியாக அந்த குழந்தை பிரதிபலிக்க போது. அந்த குழந்தை தன் அக மனத்தோடு உரையாடுவதற்கு இலக்கியங்கள் தேவை, மொழி பாடங்கள் தேவை. கட்டாய மொழி பாடங்களை நீங்க படிக்க வைங்க குழந்தை. அடுத்ததாக உறவுகள்ங்கிற ஒரு புத்தகம் திரு ருத்ரன் எழுதினது. நிறைய கட்டுரைகள் இருக்கு. ஒரு ஆண் பெண் உறவு எப்படி இருக்கணும், காதலன் காதலி உறவு எப்படி இருக்கணும், அம்மா அப்பாவுடைய உறவு எப்படி இருக்கணும்னா நிறைய கட்டுரைகள். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்டுரை ஒன்று, ஒரு அலுவலகத்துல ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பழகணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு பகுதி அந்த கட் அந்த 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 பகுதியை கையாண்டிருப்பவர்கள் மிகவும் ரொம்ப சிரமமாக அந்த கட்டுரையை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும்.
இன்று நடக்கக்கூடிய நேர்முக தேர்வுகள்ல பாலின சமத்துவம் குறித்து எந்த அளவுக்கு புரிதல் இருக்குங்கிற கேள்விகள் கேட்கப்படுவதாக நேர்முக தேர்வு நடத்தக்கூடிய நண்பர் சொன்னார். இதற்கு முன்பெல்லாம் அப்படிலாம் இல்லை. ஒரு அலுவலகத்துல சேரக்கூடிய ஒருத்தர் ஒரு பெண்ணை எப்படி அணுகிறார், ஒரு பெண்ணை எப்படி புரிஞ்சுக்கிறார், ஒரு பெண் சமூகத்தை எப்படி அவரால் நடத்த முடியுது, கண்ணியமாக நடத்துகிறாரா என்பதை நேர்முக தேர்வுல கேள்விகள் கேட்டு இப்ப கண்டுபிடிக்கிறாங்க சில முக்கியமான நிறுவனங்கள். அந்த கட்டுரையில திரு ருத்ரன் குறிப்பிடுகிறார், நிறைய ஆண்களும் நிறைய பெண்களும் வீட்டில் இருக்கிற மனைவி கணவனை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கிறார்கள். மிகப்பெரிய தவறுன்றார். எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்? ஒரு அலுவலகம்ங்கிறது ஒரு குறைந்தபட்ச நேரம், ஒரு எட்டு மணி நேரம் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள இவர் சரியாகவே நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிற போது எப்படி அவர் வந்து உங்கள்கிட்ட இன்னொரு முகத்தை காமிக்க முடியும்? அப்போ அந்த அந்த பாவனை இருக்கு இல்லையா, அந்த பாவனையை மட்டும் நம்பி அவர்களோடு நாம் இள வாழ்வின் இறுதி வரை நகர்ந்துட முடியும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் இல்லைன்னு அவர் கட்டுரையை குறிப்பிடுறார். ஏன் இந்த பாலின சமத்துவம்ங்கிறத நான் குறிப்பிடுறேன். திரு முத்துகிருஷ்ணன் எழுதின போராட்டங்களின் கதைன்னு ஒரு புத்தகம் இருக்கு. துருக்கியில அஸ்லன் அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாணவி கல்லூரிக்கு போறாங்க, திரும்ப வரவே இல்லை. பெற்றோருக்கு பதட்டம், காணாம போயிட்டாங்க. பார்த்தா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் அஸ்லன். அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லோரும் என்ன எழுதுறாங்க, துருக்கியில இருக்கக்கூடிய, தெற்கு துருக்கியில இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாரும் அஸ்லன் வந்து குட்டப்பாவாடை அணிஞ்சிருந்தாங்க, அதனாலதான் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு அதை நியாயப்படுத்தும் விதமாக எழுதுறாங்க. தவறு அஸ்லன் மீது அப்படின்னு அந்த கட் ஊடகங்கள் எழுதுறாங்க. பெரிய அளவுல போராட்டங்கள் நடக்குது. நீங்க தெற்கு துருக்கியில பிரதமராக இருந்த திரு எர்டோகன் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுலாம் என்ன பேசுறாருன்னு கேட்டா நமக்கே கொலை நடுங்கும். பெண்கள் கட்டாயம் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும்னு பேசினவர் தான் அந்நாட்டின் பிரதமர். சிசேரியனே பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னவர் தான் அந்த நாட்டின் பிரதமர். கருத்தடை நடைமுறையவே தடை செய்யணும்னு பேசினவர் தான் திரு எர்டோகன். துணை பிரதமர் இன்னும் ஒரு படி மேல போறார். பொது இடங்கள்ல பெண்கள் சிரிக்கவே கூடாதுன்னு அவர் சொல்றார். துருக்கியில எப்படியெல்லாம் பெண்கள் வாழணுங்கிறதுக்கான ஒழுக்க விதிமுறைகள் இருக்கு. எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடணும், எப்படி உடை உடுத்தணும், எப்படி நடக்கணுங்கிறதுக்கான ஒழுக்க விதிமுறைகள் இருக்கு. நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. அப்ப இந்த பிரச்சனை பேசப்படுகிற போது ஆண்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள் தெரியுமா? இஸ்தான்புல் நகரத்துல ஒரு பொது இடத்துல எல்லோரும் குட்டை பாவாடை அணிந்து கொண்டு அஸ்லனுக்கு ஆதரவாக அங்க தங்களுடைய கோபத்தை வருத்தத்தை வெளிப்படுத்தினார். நான் உங்களோடு இருக்கிற அஸ்லன்னு வெளிப்படுத்தினார். தயவு செய்து ஆண்கள் அனைவருக்கும் நான் இங்க சொல்றேன், எப்போதும் பெண்கள் பக்கம் நில்லுங்கள். பெண்கள் படிக்கணும், பெண்கள் வேலைக்கு போகணும். பத்தாவது பனிரெண்டாவது படிக்கக்கூடிய பெண்கள் பாதி அளவு தான் உயர்கல்விக்கு போறாங்க. பாதி அளவு உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்கள் அதிலும் பாதி தான் வேலைக்கு போறாங்க.
வாழ்வின் இறு இறுதி வரை கணவனையோ அப்பாவையோ மகனையோ ஒரு பத்து ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் சார்ந்தே வாழ்வது மாதிரி பெண்களை வைத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அவங்களுடைய சுயமரியாதையை பாதிக்கக்கூடிய விஷயம், அவங்களுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய விஷயம். கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும் இல்லையா? அப்ப பணியிடங்கள்ல பாலியல் ரீதியான அணுகுமுறைகள் குறைஞ்சாதான் பெண்கள் நம்பிக்கையோடு வேலைக்கு வருவாங்க. பேருந்துகள்ல, பொது வழித்தடங்கள்ல அவர்களுக்கு ஆண்கள் பாதுகாப்பானவர்களாக இருக்கிறார்கள்னா சமூகம், குடும்பம், எல்லா கட்டமைப்பும் மாறி அவர்களுக்கான இடங்களை கொடுக்க முடியும். ஏன் பாலின சமத்துவம் இவ்வளவு தூரம் முக்கியம்னா, பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுறதுனாலேயே நிறைய பெண்கள் படிக்கிறது இல்லை, வேலைக்கு வர்றதில்லை, அதை கண்டினியூ பண்ண மாட்டேன்றாங்க, குடும்ப ரீதியான வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். அவங்களும் சக ஜீவன்ற அந்த இந்த உணர்வே ஆண்களுக்கு வராத போது நம்ம எப்படி பெண்கள் இப்படி நடக்கணும், இப்படி உடை உடுத்தணும், இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடணும்? முதல்ல ஆண் குழந்தையை எப்படி வளர்க்கணும்னு தான் நம்ம ப- பயிற்சி கொடுக்கணும். எல்லாருக்கும் எல்லோரும் சேர்ந்து ஆண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், ஆண் குழந்தைகளுக்கு நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு வளர்க்க வேண்டியதை விட்டுட்டு நம்ம தொடர்ந்து பெண்களுக்கே நம்ம பாடம் எடுத்துக்கொண்டே இருக்கோம். நீங்க அப்படி உடை உடுத்தணும், இப்படி சாப்பிடணும், பொது இடங்களில் இப்படி இருக்கணும்னு. நீங்க பெண்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அது வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாகணும்னா நாம் ஆண்களாக இருக்கக்கூடிய நாம் குடும்பங்கள்ல, சமூகத்துல, பணியிடங்கள்ல, பொது இடங்கள்ல, எல்லா கட்டமைப்புகள்லையும் நம்ம எப்போதுமே பெண்களோடு இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறுதியாக நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி மட்டும் நிறைவு செய்யணும். ரொம்ப நேரம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அவர் விமானத்துக்கு வேற போகணும். மனிதனை தேடின்னு ஒரு ரொம்ப புத்தகம், திரு மேத்தாவுடைய கவிதை, ஆயுத கிடங்கில் ஒரு அலறல் அப்படின்னு தலைப்பிட்டு நிறைய கவி கவிதைகள் எழுதியிருக்கார். கடவுளுக்காக இடித்தது நான், கர்வமாக சொன்னது கடப்பாறை, ஆண்டவனுக்காக வெடித்தது நான், ஆணவமாய் முழங்கியது வெடிகுண்டு, தெய்வத்துக்காக எரித்தது நான், திமிரோடு பேசியது தீப்பந்தம், சிதைந்தது நான், சிதறியது நான், கருகியதும் நான் என்று கத்தினான் கடவுள் அப்படின்றதான் அந்த கவிதையுடைய சாராம்சம். மத அடிப்படையிலான பாகுபாடுகள், எப்படி நான் சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை சொன்னனோ அதே மாதிரி மத அடிப்படையிலான பாகுபாடுகளும் சமீப நாட்களாக அதிகரிச்சிட்டு இருக்கு. ஆ ஒரு முக்கியமான இஸ்லாமிய தலைவரை பேட்டி கண்ட பிறகு அவரோட தேநீர் சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது அலுவலகத்தில் அவர் பேசினார். கார்த்தியின் முன்ன மாதிரிலாம் இல்லை, சகோதர உணர்வோடு எங்களை அணுகக்கூடியவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கணிசமாக குறைந்து கொண்டே இருக்குது. பாயின்னு கிண்டல் பண்றாங்க, வெடிகுண்டு வச்சிருக்கியான நகைச்சுவையா பேசுறாங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க, எந்த வயது குழந்தைகள் இப்படி உங்களை அணுகிறார்கள் அப்படின்னா, சின்ன சின்ன வயது குழந்தைகள் கூட இப்படி அணுகுவதாக எங்ககிட்ட வந்து சொல்றாங்க. பள்ளிக்கு போவதை அந்த குழந்தைகள் விரும்ப மாட்டேன்றாங்க, இந்த கேலியும் கிண்டலும் நடக்குது அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்றேன். பெண்கள் பக்கம் நாம நிற்க வேண்டிய அவசியங்கிற மாதிரி சிறுபான்மை மக்கள் பக்கமும் நிற்க வேண்டியது காலத்தின் தேவை.
சிறுபான்மை மக்கள் நம்மளால தான் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். பெரும்பான்மை மக்களுடைய பாதுகாப்பு உணர்வும் அரவணைப்பும் இருக்கிற வரைக்கும் தான் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு. நம்ம கேட்குற ஒரு சின்ன கேள்வி, என்ன பாய் என்ன தொப்பி போட்டிருக்க அப்படின்னு கேட்குற கேள்வி எவ்வளவு தூரம் வன்முறை மிக்கது, எவ்வளவு தூரம் அவரை வந்து உளவியல் ரீதியாக தாக்கும். அவர் எப்படி கல்லூரிக்கு வருவார், அவர் எப்படி பள்ளிக்கு வருவார், எப்படி உங்களோட சகோதரத்தோடு பழக முடியும்? மத அடிப்படையிலான பாகுபாடு, மொழி அடிப்படையிலான பாகுபாடு, இதை எல்லாத்தையும் போக்குவதானே கல்வி. அந்த அடிப்படையில் நான் ஏன் வாசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான இறுதியாக மனுஷனா இருக்கிறதுக்காக நான் வாசிக்கிறேன். நான் தொடர்ந்து என்னை புதுப்பித்துக் கொண்டே இருப்பதற்கும், என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி கொண்டே இருப்பதற்கும், சக மனிதர்களோடு அன்போடு பாசத்தோடு பழகுவதற்கும், எது தேவை எது தேவையில்லைன்னு நான் தெரிந்து கொண்டு, நான் தெய்வமாகலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, குறைந்தபட்சம் என் வாழ்வின் இறுதி வரை ஒரு மனிதனாக இருப்பதற்கான முயற்சிகளுக்காக மட்டுமே தான் நான் வாசிக்கிறேன். தொடர்ந்து வாசிப்பேன். நீங்களும் வாசிக்கணும்னு கேட்டு நிகழ்ச்சியில் வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.